ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொர்ணாம்பிகை அம்பாசமீத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி, என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி, ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. குரு பெயர்ச்சி ரொம்ப முக்கியமான ஒரு பெயர்ச்சி. எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி எதுன்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே அது குரு பெயர்ச்சியாகத்தான் இருக்கும். எத்தனை பாவங்கள் செய்தாலுமே கூட, ரொம்ப கொடியவனாக இருந்தாலுமே கூட, தாய்க்கு பிறகு அவனை மன்னிச்சு ஒரு மனுஷனாக வளர்க்கக்கூடிய தகுதி ஒரு ஆசிரியருக்கு தான் இருக்குது, குருவுக்கு தான் இருக்குது. அதனால தான் ஒரு ஜாதகனை லக்னத்தையோ அல்லது சந்திரனையோ எத்தனை பாப கிரகங்கள் சூழ்ந்தாலும் அந்த சந்திரனையோ அல்லது லக்னத்தையோ குரு பார்ப்பாரேயானால் அந்த எல்லா தோஷத்தையும், அந்த ஜாதகனுடைய தோஷத்தெல்லாம் குரு வாங்கிட்டு அவனை சுத்தமானவராக மாற்றிடுவார். அவ்வளோ பெரிய தியாக மனப்பான்மை உடையவர், உயர்ந்த நல்ல பண்புகளை உடையவர் தான் குரு. அதனால தான் நான் எல்லா இடங்களிலும் சொல்வதுண்டு, உங்களுக்குன்னு ஒரு குரு இருக்கணும், ஒரு குருவை பின்பற்றுங்க. குரு இல்லாத பாடம் குப்பையிலே. அப்படி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, guru peyarchi 2025 மே மாதம் 11ஆம் தேதி மதியம் 1:20 குரு பகவானானவர் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகின்ற போது மிதுன ராசி அவருக்கு குளிர்ந்த வீடாக அமைகிறது. சிறப்பான முறையில் பொதுவாகவே உபய லக்னங்களில் இருக்கக்கூடிய கிரகம் நீர் ராசியில் இருந்தால் எப்படி ஒரு குளுமையான தன்மையில் இருக்குமோ அதை போல் மன மகிழ்ச்சியாக இருக்கும். பெரிய பெரிய கோவில் கும்பாபிஷேகங்கள் எல்லாம் கூட உபய லக்னத்தில் வைக்கிறது தான் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உபய லக்னம் சிறப்பு. அப்போ குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இப்போ guru peyarchi அப்படின்னு சொல்லிட்டாலே முதல்ல அங்கே நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நிதி பற்றாக்குறை விலகும். மெயினாக பண பற்றாக்குறை, அது யாராக இருந்தாலும், ஒரு சாதாரண ஏழ்மையான குடும்பமாக இருந்தாலும், வறுமையில் வாடக்கூடிய குடும்பமாக இருந்தாலும், அல்லது சிறு தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, சின்ன சின்ன வியாபாரிகள், அதே போல் பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அப்போ யாராக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், வேலைக்கு செல்லக்கூடியவர்களாக இருந்தாலும், அப்போ யாராக இருந்தாலும் இந்த ஃபண்டு டிமாண்ட் இது எல்லாருக்குமே பொதுவாக 12 ராசிக்குமே பண பற்றாக்குறை இருந்து வருகிறது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி நடந்ததுன்னா டக்கு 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 டக்குன்னு உங்களுக்கு அடுத்து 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 பணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இடம் விற்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் ஒரு ரேட் சொல்கிறீங்க, ரேட் படியில் ரொம்ப அடிமட்ட விலைக்கு கேட்குறாங்க. இந்த குரு பெயர்ச்சி அன்னைக்கு ஏதேனும் ஒரு சில பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால், வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் உங்கள் ஜாதகத்தை கொண்டு அப்போ அந்த மாதிரியான தடைகள் எல்லாம் விலகும். வராத பணங்காசுகள் வந்து சேரும். எங்கேயா போய் பணங்காசு கொடுத்து ஏமாந்துட்டீங்க, பையன் பேருக்கு பண்ணிட்டேன், பொண்டாட்டி பேருக்கு பண்ணிட்டேன், ஏதோ ஒன்று இல்லை வெளியில் ஏதோ கொடுத்துட்டேன், கேட்டாங்க கொடுத்துட்டேன், ஹெல்ப்புன்னு கேட்டாங்க, அந்த மாதிரியெல்லாம் பணங்காசுகள் வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால் வராத பணங்காசுகள் வந்து சேரும். இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். ஒரு லோன் போட்டிருக்கீங்க, லோன் அமையல, லோன் கிடைக்கும். அதே போல் ஒரு வேலைக்காக காசு கொடுத்துருக்கீங்க, வேலை அமையும். அப்படி இல்லை ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு மனை வாங்குவதற்காக கொடுத்தீங்க, இல்லை உங்கள் மனையை விற்கிறதுக்காக கொடுத்தீங்க, அட்வான்ஸ் இன்னும் பண்ணலை, அதெல்லாம் அந்த தடைகள் எல்லாம் விலகி பணம் வருவதற்கான வழியை இந்த குரு ஏற்படுத்த போகிறார். இது ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது மங்கள யோகம். வீட்டில் எல்லா விதமான மங்கள நிகழ்ச்சிகளும் நடந்தேறும். 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம், திருமண யோகங்கள், குழந்தை பாக்கியம். நமக்கு தெரிஞ்ச எத்தனையோ தம்பதிகள் வெளிநாடுகளில், உள்நாடுகளில் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ட்ரீட்மெண்ட்டோ அல்லது இயற்கையான முறையிலையோ அதெல்லாம் உங்கள் ரெண்டு பேருடைய ஜாதகமும் பார்க்கணும். உங்கள் ரெண்டு பேர் ஜாதகத்தையும் பார்த்து தான் அதை முடிவு செய்ய முடியும். அப்போ இயற்கையான முறையிலோ அல்லது செயற்கையான முறையிலோ ட்ரீட்மெண்ட்டில் கூட குழந்தை பாக்கியம், என்ன குரு தான் முக்கியம். குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். மெயினாக திருமண யோகங்கள், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், 40 வயசாகி இன்னும் பொம்பளை பசங்களுக்கு திருமணம் நடக்காமல் இருப்பது, எல்லா கோவிலும் போயிட்டு வந்துட்டேன், எல்லா பரிகாரமும் பண்ணிட்டேன் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆகையினால அந்த மாதிரி 40 வயசு ஆகுது சாமி, என் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, கண்டிப்பாக கல்யாணம் நடந்துருமா? உங்கள் பொண்ணுக்கு 41 வயசு ஆனாலும் கவலைப்படாதீங்க, ஜாதகம் எட்டுவாங்க, கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். அப்போ திருமணங்கள் நடைபெறும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், வயோதிக திருமணங்கள், இந்த மாதிரியான திருமண யோகங்கள் கிடைக்கும். அதே போல் மெயினாக மனக்கசப்புகள், குடும்ப உறவுகள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மனக்கசப்புகள் இருக்குமே ஆனால், மன வேற்றுமை இருக்குமே ஆனால் பிரிந்த உறவுகள்லாம் மீண்டும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு அப்படின்னு சொல்லிட்டாலே உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் தவறுகள் நடந்திருக்கோ, ரொம்ப நாள் நல்ல கிளைண்ட்டு சாமி நான் மிஸ் பண்ணிட்டேன், ஏன்னா வேணான்னு சொல்லிட்டாங்க, அது ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், நல்ல கிளைண்ட்டை ஒரு 25 வருஷமாக எங்கள் அப்பா காலத்துலேருந்து நான் கஷ்டப்பட்டு கட்டி காப்பாற்றி வச்சுருந்தேன் சாமி, திடீர்னு ஒருத்தர் வந்தான் கலகம் பண்ணா, என்னாலேருந்து நீங்கள் வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மனசுக்கு, அந்த கிளைண்ட்லாம் மிஸ் ஆகும்போது. ஸோ இதெல்லாம் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த மாதிரியான கசப்புகள் இருக்குமேயானால் அவையெல்லாம் கூட விலகும். ஸோ பொதுவாக குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டாலே ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது. சிங்கிள் லைனில் சொல்கிறேன், ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னு உங்கள் தெய்வம் என் மனசில் சொல்லுது. வாருங்கள் நண்பர்களே, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடுவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, குரு பெயர்ச்சி இதனால் வரையில ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் இப்பொழுது 6ஆம் இடத்திற்கு சென்றிருக்கிறார். சார், இந்த குரு 6ஆம் இடத்துக்கு போனாலுமே கூட உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொள்கிறார். திரிகோண தொடர்பு, திரிகோண தொடர்பை ஏற்படுத்தி கொள்கிறார். அப்படி பார்க்கின்ற பொழுது உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி அன்பர்களே, குரு ராகு தொடர்பு. மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு முழுவதுமாக சனி பெயர்ச்சி, அந்த 7.5 சனி முழுவதுமாக உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. கம்ப்ளீட்டாக நீங்கள் அதுலேருந்து கிளியர் ஆயிட்டீங்க. இனி வரக்கூடிய ஒவ்வொரு பெயர்ச்சியும் உங்களுக்கு நல்ல விதமாகத்தான் அமையும், கவலை வேண்டாம். குரு 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சாலுமே கூட மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 2, 12 அப்படிங்கிற பாவத்தையும் உங்களுக்கு தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தையும் இந்த குரு பார்க்கிறார். முதல்ல 12ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய வீண் செலவுகள் குறையும். என்னெல்லாம் உங்களுக்கு வீண் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, வீண் விரயங்கள் ஆகிட்டு இருக்கு, 10 பைசா கையில் தங்க மாட்டேங்குது சாமி, வருமானம் வருது, மாதம் 2 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபா, 1 லட்ச ரூபான்னு சம்பாதிக்கிறோமே தவிர வீட்டில் பணங்காசு தங்க மாட்டேங்குது. அல்லது வியாபாரம் பிஸ்னஸ் நல்லா இருக்குது, வியாபாரம் நல்லபடியாக நடக்குது, ரொட்டேஷன் போகுது, ஆனால் கல்லாவில் காசு தங்க மாட்டேங்குது. இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய எனதருமை மகர ராசி நேயர்களே, தொழில் வருமானம் சிறப்பானதாக இருக்கும். பண பற்றாக்குறைகள் இருக்குமே ஆனால் சேமிப்புகள் அதிகரிக்கும். குறிப்பாக ப்ராஃபிட், லாபம் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு எனதருமை மகர ராசி நேயர்களே. மகர ராசியை பொறுத்தவரையிலும் நிறைய தொழில் செய்யக்கூடியவர்கள், கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, factories, small scale industry, manufacturing units, பலதரப்பட்ட கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, உள்நாடு வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே பண பற்றாக்குறை, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் அதிகமாக உள்ளது.
அப்படி அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. பணவரவு தனவரவு அதிகரிக்கும். குரு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். குரு இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் குறையும், ஃபண்டு ஃப்ளோ அதிகரிக்கும், பண பிரச்சனைகள் குறையும், வருமானங்கள் அதிகரிக்கும் எனதருமை மகர ராசி அன்பர்களே. இன்னும் சொல்லப்போனால் மகர ராசி அன்பர்களே, வீண் விரயங்கள் குறையும். தேவையில்லாத செலவுகள் ஆகுதா, அந்த வீண் செலவுகள் எல்லாம் கண்ட்ரோலில் வரும். தொடர்ந்து ஆஸ்பத்திரிக்காக செலவு பண்ணிட்டு இருக்க சாமி, அடுத்து அடுத்து வீட்டில் மாற்றி மாற்றி ஒருத்தர் ஆஸ்பத்திரிக்கு போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வீண் விரயங்கள் குறையும். மறைமுகமான பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், வசியம் அல்லது மெயினாக மாந்திரீக தோஷங்கள், செய்வினை கோளாறுகள், எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், பகைவர்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், மெயினாக கண்ணுக்கு தெரியாமல் நடந்த விஷயங்கள், செய்வினை கோளாறுகள், பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மாதிரியான செய்வினை கோளாறுகள் கூட விலகுவதற்கான நல்ல தருணம். அப்போ மனசில் ஒரு நிம்மதி, மனசில் ஒரு மகிழ்ச்சி, குடும்பத்தில் ஒரு நிம்மதி ஏற்படக்கூடிய கால நேரம் எனதருமை மகர ராசி அன்பர்களே. அதே போல் மெயினாக குடும்ப பெண்களுக்கு உங்கள் குடும்பத்தில் இருந்து வரக்கூடிய சின்ன சின்ன மனக்கசப்புகள், கஷ்டங்கள், அது வறுமையாக இருக்கலாம், இல்லை வீட்டுக்காரர் பற்றிய கவலை, அவர் தொழில் பற்றியோ, அவருடைய உடல்நிலை ஆரோக்கியம் பற்றியோ, அல்லது அவருடைய குணாதிசயங்கள் பற்றியோ, சொல்கிற பேச்சை கேட்க மாட்டேங்கிறாரு, வீண் செலவு பண்ணுறாரு, அப்படி இல்லைனாக்கா தொழில் ஆரம்பிக்கிற கஷ்டப்படுறார் சாமி. அன்றைக்கெல்லாம் திருச்சியிலேருந்து ஒரு அம்மா பேசுகிறாங்க, ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க, நிறைய கஷ்டப்படுறாரு சாமி, இவங்க தம்பிலாம் டாப் லெவலில் வந்துட்டாங்க, இவர் ரொம்ப பிஸ்னஸ்ன்னு பண்ணுறாரு, ஆனால் எல்லாத்துலேயும் லாஸ் தான் வருது, எங்கள் மாமனாரும் சப்போர்ட் பண்ணுறாரு, அவர் ஜெயிக்க மாட்டேங்கிறார் சாமி, ஜெயிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அதே போல் மகர ராசி என்பர்களே, நீங்கள் தொழிலில் ஜெயிக்கணும்னு உங்கள் வீட்டுக்காரோ உங்கள் கணவரோ தொழிலில் ஜெயிக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுக்கிறீங்களா? நிச்சயமாக தொழிலை ஜெயிப்பாங்க, கவலை வேண்டாம். அதே போல் உடல்நிலை ஆரோக்கியம், ஹெல்த்தில் மட்டும் ரொம்ப அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஹார்ட் சம்மந்தப்பட்டது, நரம்புகள் சம்பந்தப்பட்டது, எலும்புகள் சம்பந்தப்பட்டது, வயிறு சம்பந்தப்பட்டது, உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை வேண்டும் எனதருமை மகர ராசி நேயர்களே.
அதே போலத்தான் தொழில் ஸ்தானத்தை அந்த குரு பார்க்கிறார். இப்போ 10ஆம் இடத்த குரு பார்க்கின்ற பொழுது தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். நீங்கள் எப்பயோ ஒரு கம்பெனிக்கு நீங்கள் இன்டர்வியூ போட்டு வச்சுருப்பீங்க. அவங்க இப்போ கூப்பிட்டு உங்களை வேலை கொடுப்பாங்க. நல்ல முன்னேற்றமாக இருக்கும். எப்பயோ நீங்கள் விதைச்ச விதை இன்னைக்கு செடியாக மரமாக வளர்ந்து உங்களை காப்பாற்றும். அப்போ வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். மகர ராசி என்பவர்களே, 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 10 குரு பார்த்தாலே பதவி உயர்வு நிச்சயம். ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். கவர்மெண்ட் ஜாப் ஆனாலும் ப்ரைவேட் ஜாப் ஆனாலும் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு சிக்கல்கள் இருக்குமே, ஆனால் அந்த சிக்கல்கள் குறையும். அது அந்த பேர் புகழ் அதிகரிக்கும். தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள் இருக்குமே ஆனால், தலைகுனிவுகள் இருக்குமே. நான் வேலை செய்கிற இடத்துல எனக்கு பெரிய இம்சையாக இருக்குது சாமி, வீண்பழி அவமானங்கள் தலைகுனிவுகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகி நல்ல முறையில் பேர் புகழ் அதிகரிக்கும். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அப்போ வேலை, உத்தியோகம், புதிய வேலைவாய்ப்பு, வேலையில் முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், வருமானம், ப்ராஃபிட், இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய கால நேரம். அதே போல தான் இறுதியாக குழந்தை பாக்கியம், திருமண யோகம். மகர ராசி அன்பர்களே, கைவிட்டு விடாதீர்கள். குழந்தை பாக்கியத்துக்கான காலம். உங்கள் 2 பேர் ஜாதகமும் வேணும், பார்க்கணும். நீங்கள் எத்தனை முறை ட்ரீட்மெண்ட், அன்றைக்கெல்லாம் ஒரு அம்மா சொல்கிறாங்க, நான் 4.5 லட்ச ரூபா செலவு பண்ணிட்டேன் சாமி. 15 நாள் டெய்லி ஊசி போடுவாங்க. 15 நாள் பெட்லேயே படுத்துட்டு இருக்கணும், டெய்லி ஊசி. உடம்பு கெட்டு போனது தான் மிச்சம். 3 முறை அப்போ என்னங்க 45 ஊசி, என்ன ஆகுதுங்க உடம்பு? ஆனாலும் முடியல, ஒன்றும் பண்ண முடியல. 4.5 லட்ச ரூபா. அப்போ அந்த மாதிரி மனம் தளர விட்டு விடாதீர்கள் தம்பதிகளே. குழந்தை பாக்கியம் உண்டு, இயற்கையாகவே உங்களுக்கு உண்டு. யாருக்கிட்டையும் போய் நீங்கள் தொங்கணும் கெஞ்சணும்னு அவசியம் இல்லை. குழந்தை பாக்கியம் உண்டு. திருமணங்கள் நடந்தேறும். தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணம், வயோதிக திருமணம், திருமண யோகங்கள் கைகூடும். ஸோ நிறைய நல்லது நடக்க போகுது உங்களுக்கு. உங்களுக்கு என்ன நல்லது வேண்டும் என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.